அனைவருக்கும் வணக்கம். இப்போது கோடை காலம், மாம்பழம் வந்து சாப்பிட்றதுல நிறைய பேருக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். ரொம்ப ராஜ கனிகளில் மா வ பலா வாழைன்னு சொல்லுவோம். நம்ம தமிழ்நாட்டில் ஈஸியாக வெகு இலகுவாகவும் அதே நேரத்தில் நம்முடைய குறைந்த செலவில் வாங்க முடியும். இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான தகவலை வந்து ஒருத்தர் நம்ம இன்றைக்கி பேசும்போது ஒருத்தர் சொன்னாங்க. ஒரு அம்மா என்கிட்ட பேசுனாங்க. அவங்க சொன்ன தகவல் எனக்கு வந்து இந்த மாம்பழ சீசன் வந்தாவே முட்டி வலிலாம் வரும், நிறைய மாம்பழம் நான் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அதிகமாக சாப்பிட்டாலும் முட்டி வலி வரும். ஆனால் நேற்று என்ன பண்ணேன்னா, நான் இந்த மாம்பழம் வாங்கினவொடனே அதை கல் வச்சு ப பழுக்க வைக்கிறாங்களா இல்லை சாதாரணமாக பழுக்க வைக்கிறாங்களான்னு தெரியல, அதனால் முட்டி வலி வரும். நேற்று என்ன பண்ணேன், மாம்பழம் வாங்கினவொடனே தண்ணியில் CRAB APPLE கொஞ்சம் ட்ராப் விட்டுட்டு அந்த தண்ணியில் மாம்பழத்தை நல்லா அலசி கொஞ்சம் நேரம் லைட்டாக போட்டுட்டு அலசி சாப்பிட்டேன், எந்த விதமான தொந்தரவும் எனக்கு இல்லை அப்படின்னாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் அது. There is some poison within me which has to be taken out அப்படின்னு டாக்டர் பேட்ச் கிராப் ஆப்பிள் சொல்கிறார். எனக்குள்ளே ஏதோ ஒரு விஷம் ஏறி இருக்கிறது, அதை நான் எடுக்க வேண்டும், அதை நீக்க வேண்டும்னும் போது தான் இது கிடைக்குது. எது கிடைக்குதுன்னா CRAB APPLE கிடைக்குது. கிராப் ஆப்பிள்ன்றது என்னென்னா ஒரு மிக மிக நுட்பமான ஒரு இடம். ஆல்ரெடி நம்ம அது முன்னாடி இருக்கிற பதிவில் சொல்லியிருக்கிறோம். நுட்பமாக எதனா ஒரு குரு வந்து நம்மை அவர் கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறது கூட ஒரு கட்டுப்பாடு. உண்மையான குரு உங்களை பக்கத்தில் வச்சுக்க மாட்டார். ஆனால் இவங்க இருந்தால் நமக்கு பயனாக இருக்குமே நினச்சி யாருன்னா ஒருத்தர் உள்ளே வச்சுருக்காங்கன்னா அதை கட் பண்ணுறது ரொம்ப நுட்பமாக தெரியாது நமக்கு. அவர் மேலே இருக்கிற அன்பின் காரணமாக நமக்கு தெரியாது. அவரும் விருப்பப்பட்டு, அதாவது உங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு கிடையாது, அவருக்குன்னு விருப்பப்பட்டு அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இவங்க நம்ம கூட இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்க நம்ம கூட எனக்கும் நல்லாயிருக்குன்ற ஒரு ஒரு இது, அந்த இதையும் பிரேக் பண்ணுறது முப்பத்தெட்டு ரெமடியில் இந்த CRAB APPLE தான் பிரேக் பண்ணும். ஏன்னா அது ஒரு பாண்டாக க்ரியேட் ஆகிருக்கும். இதில் இன்னும் முக்கியமான விஷயம்னா, நம்ம உணவில் ஏகப்பட்ட இப்போது இவங்க நிறைய பேர் சொல்கிற மாதிரி விஷயமாக மாறிடுச்சு உணவு அது இதுன்னெலாம் சொல்கிறாங்க. அதை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். தொடர்ச்சியாக சாப்பிடும் போது வரும். ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடும் போதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த உணவும் தவறான உணவோ எந்த உணவும் சரியான உணவோ கிடையாது. ஒரு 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 பழமொழியிலே இருக்குது, Other may other man's food is my poison அப்படின்னு. அதாவது இன்னொருவருடைய உணவு எனக்கு விஷமாக கூட இருக்கலாம். எல்லாருக்கும் எல்லா உணவும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. அதனால உணவை வந்து ஒரு பொது உடைமை புதுசாக பொதுவாக வந்து எல்லாருக்கும் இது பொருந்தும்னு சொல்லிட்டு உலகம் முழுவதும் ஒரு பொதுவான உணவு வந்து எடுத்துகிட்டு வர்றது சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, அந்த வட் அந்த தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி உடலுக்கு ஏற்ற மாதிரி அனுபவங்கள், அந்த உடலுடைய தன்மைகள் மாறும். நானே என்னுடைய இப்போ என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் வந்து இப்போ சமீபத்தில் வேறு வேறு நாட்டுக்கு போயிருந்த போது எனக்கு இங்கே ஒத்துக்காத உணவு அங்கே ஒத்துக்குச்சு. அது முக்கியம். அது என்னோடய அனுபவத்தை சொன்னால் தான் அது சரியாக வரும். ஏன்னா உலகத்தில் இருக்க ஸ்டேட்மெண்ட்டை ம மற்ற ஒரு அனுபவத்தை வைத்துக்கொண்டு நான் இதை இதாக மாறிட்டேன், வெஜிடேரியனாக மாறிட்டேன், நான் நான் வெஜிடேரியனாக மாறிட்டேன், நான் இந்த இது இந்த வெ வீகனாக மாறிட்டேன், நான் வந்து வெஜிடேரியனில் இது மட்டும் தான் சாப்பிடுவேன்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. நம்ம நம்மளுடைய ம மையப்புள்ளி எதுவாக இருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மையப்புள்ளி கான்ஷியஸ் அவேக்கனிங்காக மட்டும்தான் இருக்கணும். அதாவது என்லைட்டன்மெண்ட்டாக, enlightenment doesn't know its ways, doesn't care about its ways. அதாவது நீங்கள் எந்த வழியில் ஞானம் அடைகிறதுலாம் முக்கியம் கிடையாது, ஞானம் அடைதல் தான் முக்கியம். அப்போது நம்ம போகிற வழியில் வந்து எனக்கு உணவு உணவுலேயே போட்டு தொங்கி நிற்போம். நான் நான்வெஜ்ஜே சாப்பிட்றேங்க, நான் வெஜ்ஜே சாப்பிட்றேங்க, நான் வீகனாகவே இருக்கிறேங்க, நான் அதுவாகவே இருக்கேங்க, இதுவாக இருக்கிறேன்றதெல்லாம் நமக்கு வந்து அது அதை பற்றி நமக்கு அக்கறை இல்லை, பெரிய அக்கறை இல்லை. அதை பற்றி பெரிய குழப்பங்கள்லாம் வச்சுக்க வேண்டியதில்லை. முதல்ல கான்ஷியஸ்னஸ் அவேக்கனிங் வரும்போது எது நமக்கு தேவை என்பது இந்த கான்ஷியஸ்னஸ், உங்களுடைய கான்ஷியஸ்னஸ் சொல்லும் ரைட்டாக தப்பான்னு. இதை பேட்டர்னாக மாற்றிக்கிட்டு இருக்கும் போது அதுவே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக உருவாயிடும். நமக்கு மற்றவர்களையும் லேபிள் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நான் ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர்கிட்ட பேசும்போது நான் நீங்கள் இது இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இது சாப்பிட்றது தப்புங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஜீவகாருண்யம் பற்றி பேசுகிறவங்க ஒரு மனிதனை வந்து சரியான முறையில் ட்ரீட் பண்ணாதது ஒரு ஜீவகாருண்யம் கிடையாதுங்க அப்படின்னு. யார் எது சாப்பிட்றத பற்றி நம்ம எந்த அக்கறையும் இல்லை. எந்த அக்கறையும் இல்லைன்றது என்னன்னா, முதல் விஷயம் கான்ஷியஸ்னஸ் அவேக்கனிங் அப்படின்னு சொல்லக்கூடியதை விழிப்புணர்வு பெறுவது தான் நோக்கமாக இருக்கணும். விழிப்புணர்வு பெற்றவர்கள் எந்த உணவு வேணாலும் சாப்பிடுவாங்க. அப்போ ரோட்டு ஓரமாக இருக்கிற ஒரு சன்னியாசியோ ஒரு சித்தரோ வந்து பக்கத்தில் இருக்க பக்கத்தில் இருக்க காவாயில் இருக்க தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. அவர் வந்து எந்த பிஸ்லரி வாட்டரும் குடிக்கிறதில்ல. சாதாரண இருக்கிற ஓ போ போகக்கூடிய இதில் வந்து சாப்பிட்றாரு. எதான் அப்போது உள்ளுணர்வு பெற்று பியூர் பியூர் ஃபார்ம் ஆஃப் கான்ஷியஸ்னஸோடு நீங்கள் நிற்கிறது தான் முக்கியமே ஒழிய, இப்போ இந்த இடத்துல என்னென்னா, அந்த CRAB APPLE விஷயத்துக்கு வரும்பொழுது நமக்கு உணவில் இருக்கிற விஷத்தன்மையை நீக்கிறதுன்றது நீக்கிறத நம்ம இப்போ நேரடியாக பார்த்துட்டோம். மாம்பழத்தில் இருக்கிற விஷத்தன்மை கல்லால் வைக்கும் போது அதில் ஏறி இருக்கிற விஷத்தன்மையை நீக்கி தருது.
அப்போ இதை பயன்படுத்தி பார்க்கலாம். நம்ம நமக்கு எப்படி பயன்படுத்தி பார்க்கலாம்னா, போய் வந்து விஷத்தன்மை இருக்கிற மாம்பழத்தெல்லாம் இதை டெஸ்ட் பண்ணுறதெல்லாம் நமக்கு வேலை கிடையாது. நமக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நமக்கு ஒரு பயம் இருக்கலாம். இந்த இது வந்து பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்களா, இல்லை இந்த அரிசியில் வந்து பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்களா, காய்கறியில் இருக்கும்போது அதை வந்து நமக்கு இந்த CRAB APPLE போட்டு க்ளீன் பண்ணி அதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உடலுக்கு உடல் ஏற்றுக்கொள்ளும் விதமாக அந்த உணவு மாறும். அவ்வளோதான். அப்போ இந்த மனநி இந்த நிலையில் வரும்பொழுது நம்ம தெளிவாக வந்து நம்மளோட நோக்கம், இந்த தளத்தினோட நோக்கம் என்பது கான்ஷியஸ் அவேக்கனிங் தான். நீங்கள் உள்ளுணர்வு பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த மலர்கள் தருது. அதனால் எந்த விதத்துலேயும் வந்து பேட்டர்ன் ஆக்காதீங்க. இந்த மலர்கள் தருது, இது உள்ளுணர்வு போகிற வரைக்கும் தான் அந்த மலருக்கு தேவை. அதுக்கப்புறம் விட்டுறலாம். உள்ளுணர்வு கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் விட்டுறலாம். இது மலர் மலர் தான் தருது, மலர் தான் எனக்கு முக்கியம், மலர் தான் என்ன ஞானம் அடைஞ்சதெல்லாம் சொல்லவே கூடாது. அதை நான் எந்த காலகட்டத்திலும் ஒத்துக்க மாட்டேன். உங்களோட கான்ஷியஸ்னஸ் அவேக்கனிங், மலர்கள் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் வந்து கான்ஷியஸ் அவேக்கனிங் நடந்துட்டுருக்கான். அதனால் இது இதனால மட்டும்தான் உலகம் இதுவாகும். இப்போ ஒரு ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறவர் மட்டும்தான் ஞானம் அடைவாங்களா? அப்படிலாம் கிடையாது. உலகத்தில் இருக்கிறவங்க எதுவுமே ஃபாலோ பண்ணாதவங்கெல்லாம் சீக்கிரம் கான்ஷியஸ்னஸ் அவேக்கனிங் அடைஞ்சிருவாங்க. நாற்பது வருஷமாக இருக்கிறவங்க அடையாது நாலு நாலு நாள் அடைஞ்சவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அப்போது அதாவது இப்போ எப்போ வந்து நம்ம மனதை இலகுத்தன்மையும் ஈஸ்னஸும் ஒரு ஒரு ஸ்டேட் ஆஃப் ஒரு கான்ஷியஸாக எல்லாத்தையும் வந்து ரசிக்கிற தன்மையும் ஒரு கொண்டாட்ட உணர்வும் இருக்குதோ அவங்களுக்கு ஈஸியாக கான்ஷியஸ்னஸ் அவேக்கனிங்கும் ஞானம் அடைதல்ன்றும் ரொம்ப இலகுவாக கிடைக்கும். ஒரு பதட்ட உணர்வோடு இதனால தான் இது அடைய போகிறேன்றவங்களுக்கு ரொம்ப தூரத்தில் போயிடும் கான்ஷியஸ் அவேக்கனிங். அப்போது இந்த உணவு விஷயத்தை, இந்த உணவு வந்து இப்படி இப்படி எடுத்து நம்ம வந்து கொஞ்சம்தான் ஒரு சின்ன முயற்சி, அரிசி கழுவும் போது, காய்கள் கழுவும் போது, பருப்பு கழுவும் போது, இல்லை உணவில் வெளியே பரிமாறும் போது, இல்லாட்டி பெரிய உணவு நம்ம வந்து தயாரிக்கும் பொழுது தயாரிக்கும் போது ஜஸ்ட்டு ஏதோ ஒரு பொருளில் நம்ம வந்து இந்த க CRAB APPLE கலந்து தெளிக்கும் போது அந்த உணவு வந்து ரொம்ப ருசியாகவும், அதாவது குறைந்த அளவிலான நச்சுத்தன்மை உள்ளதாக இல்லாட்டி நச்சுத்தன்மையே இல்லாததாக மாறுவதை நம்ம பார்க்க முடியும். அதனால் பயன்படுத்தி பாருங்கள். எல்லாம் வந்து பயன்படுத்தி நீங்கள் உங்கள் அனுபவமாக மாற்றுவது தான் நம்மளோட நோக்கமே. புத்தகங்களில் இருப்பதை பார்த்து கொண்டு நாம் அனுபவமாக மாற்றும் போது தான் ஏட்டுச் சுரக்காய் கதிக்கு கறிக்கு உதவாதுன்னுவாங்க. புக்கில் இருக்கிறத நீங்கள் அனுபவம் மாற்றும் போது தான் அது உங்களுக்கு உதவும். இப்போ நாம் சொல்கிறத நீங்கள் பயன்படுத்தி பார்த்தோன்னா தான் இப்போ உதவும். அவங்க ஒரு இன்ட்யூஷனில் அவங்களுக்கு தோணி இருக்குது, த க கால் வலி வந்துச்சே, இப்போ இதை ட்ரை பண்ணால் என்னன்னு ஒரு டக்குன்னு அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ் ஆகுது, இது சரியாகுது.
அப்போது உங்கள் உங்கள் பசியை ஆற்றும் உணவு முக்கியம். அதை விட உயிரின் பசி என்பது ஞானம், உங்களை நீங்கள் அறிதல். அதை நோக்கி பயணப்படுங்கள். இந்த உடல் பசியை ஆற்றக்கூடிய விஷயத்தை உங்களுடைய மனப்பிளவை ஏற்படுத்தி கொண்டு குழப்பத்தில் ஆளாக்காமல் பார்த்து கொண்டு அதை பற்றி விவாதங்களை தவிர்த்து விட்டு, உணவு பற்றி விவாதங்களை தவிர்த்து விட்டு ஞானம் அடைவதையும் செல்ஃப் அவேக்கனிங்கையும் செல்ஃப் ரியலைசேஷன் பற்றியும் பற்றி ஆர்வம் போகும்போது இந்த கிளை தொந்தரவுகள்லாம் இருக்காது. அதனால் இந்த ஃபோக்கஸ் வந்து நமக்கு டைரெக்டாக கான்ஷியஸ் அவேக்கனிங் சோலோடைய ஹீலிங்கை பற்றி தான் இருக்கணும். அது இருக்கும் பொழுது எதை உண்டாலும் உங்களுக்கு அந்த சோல் அக்செப்ட் பண்ணிக்கும். நன்றி.